2024 பொதுத் தேர்தலில் நாம் எதிர்நோக்கும் சவால்கள் என்னென்ன? ஒன்றிணைந்து பேசுகிறது வடக்கும் தெற்கும். வாய்ஸ் ஆஃப் டிஎன் ஒருங்கிணைக்கும் இந்தியாவை மீட்க வடக்கும் தெற்கும் என்கின்ற கருத்தரங்கம் ஞாயிறு மாலை 6 மணி முதல் 8:30 மணி வரை அன்பகத்தில் நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
தேர்தல் பத்திரங்களை பத்தின விவரம் வெளியாகி நாடு முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற சூழ்நிலையில கர்நாடகாவில இருந்து ஒரு பரபரப்பான செய்தி வந்திருக்கு. கர்நாடகாவுடைய முன்னாள் முதலமைச்சர், அதாவது பாஜகவுடைய yediyurappa மேல பாலியல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அவர் மேல POCSO சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த விஷயம் கர்நாடகா அரசியல் சூழல்னு இல்லாம இந்தியா முழுக்கவே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. பெங்களூரை சேர்ந்த 17 வயசு சிறுமியோட தாயார் அளித்த புகாரின் பேர்ல இந்த வழக்கு பதிவை செஞ்சிருக்கிறாங்க. கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி என்னுடைய பொண்ணோட படிப்பு தொடர்பா yediyurappa கிட்ட உதவி கேட்கலான்னு போயிருந்தோம். அங்க சிறுமியை மட்டும் தனியாக்கி கூட்டிட்டு போய் பாலியல் தொந்தரவு கொடுத்ததாகவும், இதை நீங்க வெளியே சொல்ல வேணாம், உங்களுக்கு நான் தேவையான உதவிகளை செய்யறேன், இதையும் மீறி வெளியே சொன்னா நீங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு yediyurappa மிரட்டினதாகவும் அந்த அம்மா புகார் கொடுத்திருக்காங்க. இந்த புகாரின் அடிப்படையில் தான் சதாசிவம் நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல yediyurappa மேல POCSO சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. மேலும் பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்கும் பதிவு பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் பேசு பொருளா மாறி இருக்கு. கர்நாடகாவில பாஜகவுல ஒரு தெரிஞ்ச முகம் அப்படின்னா yediyurappa வை கண்டிப்பா சொல்லுவாங்க. கர்நாடகாவில 3 முறை முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் இத்தகைய கீழ்த்தரமான சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்கது, ரொம்ப அருவருப்பானது அப்படின்னு சோசியல் மீடியால சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் ஒரு முன்னாள் முதலமைச்சர் மேல POCSO சட்டம் பாயறதெல்லாம் எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? அவருக்கு ஏற்பட்ட அசிங்கம் மட்டும் கிடையாது, அவங்களுடைய பாஜக கட்சிக்கே ஏற்பட்ட அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே தமிழ்நாட்டு பக்கம் திரும்ப பார்த்தா பாஜகனாலே இந்த மாதிரியான சம்பவங்கள்ல ஈடுபடுறது வழக்கமாவே மாறிடுச்சு. அந்த வரிசையில இப்போ முன்னாள் முதலமைச்சரே சிக்கி இருக்கிறதா ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டுகள் இன்னும் நிரூபிக்கப்படல, விசாரணை நடந்துட்டு இருக்கு அப்படின்னாலும் இந்த மாதிரியான புகார் yediyurappa மேலையும் பாஜக மேலையும் ஒரு கரையை உண்டாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது தொடர்பா விசாரணை நடத்தி சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு கர்நாடக அரசு சார்பிலையும் சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கவே கிடையாது அப்படின்னு yediyurappa விளக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு எதிராக ஒரு பெண் கேஸ் கொடுத்திருக்கிறதா கேள்விப்பட்டேன், ஒரு மாசம் முன்னாடி இருக்கும், அவங்க என் வீட்டுக்கு முன்னாடி அடிக்கடிக்கு வந்துட்டு போனாங்க, நான் அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் அழுகிறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு நாங்க என்னன்னு கேட்டேன். அப்போ எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுச்சு அப்படின்னு ரெண்டு பேரும் சொன்னாங்க. நான் போலீஸை கூப்பிட்டு இவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இவங்க எனக்கே எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைச்சேன், கமிஷனரை கூப்பிட்டு இதை பத்தி விசாரிங்க அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தினேன். ஆனா அதை எனக்கே ட்விஸ்ட் பண்ணி எனக்கு எதிராக வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுனேன், உதவி செய்ய போய் இப்படியெல்லாம் நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. இந்த புகாரை நாங்க சட்ட ரீதியா சந்திப்போம் அப்படின்னு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. ஆக அந்த பெண் கொடுத்த புகாருக்கு நேர் எதிராக yediyurappa ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இதுல எது உண்மை எது பொய் அப்படிங்கறதெல்லாம் விசாரணை மூலமா தெரிய வரும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு முன்னாள் முதலமைச்சர் மேல இப்படி பகிரங்கமா குற்றச்சாட்டுற அளவுக்கு அந்த பெண்களுக்கு என்ன தேவை இருக்க போகுது, அவங்க ஏன் பொய் சொல்லணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. மேலும் எது உண்மையா இருந்தாலும் சரி, இப்போதைக்கு முறையா அந்த பெண்ணுக்கும் அவருடைய மகளுக்கும் சட்ட பாதுகாப்பு கொடுக்கணும். அரசியல் ரீதியா பார்க்கும்போது அவங்களுக்கு நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு, பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு, அதனால அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நாடு முழுக்க கர்நாடகா பாஜகவோட ஒரு முகமா பார்க்கப்பட்ட yediyurappa மேல இத்தகைய குற்றச்சாட்டு வச்சு போக்சோ சட்டம் பாஞ்சிருக்குன்னா அதை தலைமை பாஜக எப்படி எடுத்துக்கணும்னு தெரியாது. மேலும் கர்நாடகா மக்களிடையே ஒரு தாக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதுவா இருந்தாலும் முறையான விசாரணை நடந்து தக்க ஆதாரங்களை திரட்டி yediyurappa மேல தப்பு இருக்கா இல்லையா முறையான விசாரணை நடத்தி தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இந்த கேஸ்ல எவ்வளவு வேகமா விசாரிக்கிறாங்க, இல்ல முன்னாள் முதலமைச்சர் பாஜகவை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த விசாரணை எல்லாம் தள்ளி போகுதா, இல்ல இந்த கேஸ்ன்றதையே மூடி மறைச்சிருவாங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். எது உண்மை அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. ரெண்டு தரப்பினரும் நேர் எதிரான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. எது உண்மை அப்படிங்கறதெல்லாம் விசாரணையில தெரிய வரும். அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.